அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மனமே உயர் தூதிக்க சந்திரன் வாசிலகிரியை மாணிக்கம். மனமே உயர் துதிக்க சந்திரன் வாசிலகிரியை மாணிக்க சிங்க சீரோடும் மின்னட்டை யாடிடம் தீரன், சீரோடும் மின்னட்டை யாடிடம் தீரன் சமருக்கு ஒய்யார ஜகாமே புகழ் தழைக்கும் சிங்காரன். சீரார் வழி மொழி செழிக்கும் சிங்கார செந்தமிழ் உடல் அடிக்கிறலாம். சீரார் வழி மொழி செழிக்கும் சிங்கார செந்தமிழ் உடல் அடிக்கிறலாம். பாரோர் போற்ற பண்புள்ள வீரன், பாரோர் போற்ற பண்புள்ள வீரன், முகமிருக்க கலப்பட்ட தீரன், ஜகமே புகழ் தழைக்கும் சிங்காரன். வணக்கம். முக்கன் படைத்தவா, திருபுரம் விரித்தவா, தில்லை நடராஜா, உன்னை நினையாதே நாளை இல்லை பெருமானே. அப்படி இருக்க இந்த விதர்ப்பபுரி நாட்டிலே ரைவத மன்னன் என பரவடைத்து நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் ஆட்சி செய்து வருகிறேன். இறந்த பொழுதிலும் அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய காவலனை கனவிலேடா யாரங்கே வாய் இப்படி.
வரும்போது சரியான பூனை காசு இல்லை உனக்குன்னா அதமா மதமா உனக்கு சும்மா உட்காந்து கூப்பிட்டு அடிக்கிற நீ ரைட்டு தான்.
டேய்
நீ கூப்பிட்டு அடிக்கிறது ஒண்ணுதான், நீ ஊடு பூந்து அடிக்கிறது ஒண்ணுதான்.
என்னடா
சிசி வந்தோம்.
வாடா இப்படி.
ஊசி போறாரா?
நான் மாட்டு டாக்டர்.
சரியான பூனை காசு இல்லையா அவரு? வரும்போதே பெரிய தள்ளோட பெரிய கொல்லம் வைக்குது. அடே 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 அடே.
என்னடா இது மீச துடிக்குதே?
மேசி ரத்த கொதிப்பு.
டேய் மீச கடை ரத்த கொதிப்பு, மனிதனுக்குத்தான் ரத்த கொதிப்பு.
நான் வேற
மனிதனால வரும் ரத்த கொதிப்பு.
வேலையை பாருங்க. மனிதனோட ரத்தம், மேசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம்.
ஏய் பித்தம் சுத்.
சரியான பூனை காசில பவரு. சோடா ஊப், சோடா ஊப்.
ராய் அது போகட்டும்.
தலைவா என்னங்க எதில் போட்டோம்?
அனிதினமும்
நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணீங்க பாவம்? உங்களை ஏரி வேலை பணம் உங்களை நெண்டுது உங்களை.
டேய் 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 என்னடா இது? டேய், ஏரி வேலை பத்தி ஏன்டா குறை சொல்ற? ஏரி வேலை பத்தி குறை சொல்லாதடா.
வாவ், கேளுங்கம்மா காதிங்க, ஏரி வேலையை பத்தி நான் குறை சொல்றேன்னா இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
ஏரி வேலை பத்தி குறை சொல்லாத. ஏரி வேலை இல்லையா? என்னடா
என்னடா
டேய், என்னடா எப்படிடா எப்படிடா
எப்படா எப்படா
ஏய் எப்படிடா
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கம் ஆகுது.
5 வேலை? ஏய் எப்படி?
காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாடு உடம்பு ஏரி உள்ள கட்டலாம், மாடு மாடு மேய்ஞ்சுங்க கிடக்கும்.
ஏய் அது பாட்டு மேல கிடக்கும்.
வீட்டுக்கு வரு ஓடிச்சாரலாம்.
ஏ
அந்த கிளாருக்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரிக்கிறவங்க வந்து பேணு பார்த்துங்க கிடக்கலாம்.
லேட் ஆயிட்டா? அடா அடா அடா,
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்குதே, அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்குதே.
என்ன இது தெரிஞ்ச மாதிரி?
பம்பு சண்டி விலை கொடுத்து வாங்கலாம். அங்கே வேலை இருந்தா தானே. ஒரு 10 பொம்னாட்டிங்க கும்பலாக சேருவாங்க. வாய் சும்மா இருக்காது. ஏண்டி இவளை அவன் வச்சுங்கிறான், நம்ம அவனை இவன் வச்சுங்கிறான், நம்ம நீ யாரை வச்சுங்கிற?
நான் கோயால வச்சுங்கிறேன்,
கேள்வியா கேள்வியா வச்சு தலையே. அதான் நீ சொல்லிங்க என்கிட்ட.
எந்த பிரச்சனையும் இல்லடா. அதான்
அந்த பையன் வந்தாடா, என்னடா இந்த நேரத்தில் போய் சோடா பாரான். மின்னேரத்தில் வந்து படுத்தா இருப்பா அவரு. காலைல போய் நாடகம் எப்படி இருந்து கேட்டு போறான்.
என்ன சொல்லுவாரு?
முன்ன காலைல போய் அவர் நாடகம் எப்படி இருந்து கேட்டு போறான் அவரை.
என்ன அவர் என்ன சொல்லுவாரு?
ஏதோ என்ன பண்ணு நாடகத்துக்கு போனீங்களா, பலான ஊரில் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாங்களே, நாடகம் வச்சாங்க எப்படி வந்து போனோம்பா பார்த்தோமா கொஞ்சம் நல்லா தான் ஆடினாங்க, ஏ பார்த்தவங்க சொல்லுவாங்க. அவரை போய் கேட்டு போறான் டீ கடையில், மச்சான் அது மாதிரி நாடகம் நான் பார்த்ததே இல்லைடா நான்.
ஓய், ஏன்டா அப்படி சொல்றாரு?
அவர் தான் பார்க்கவே இல்லையே. அவர் தான் என்ன சௌகரியமாக வந்து காவலுக்குறாங்க மலாட கொல்லியில்.
இருந்தாலும் அனைவரும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ இன்று என் கால தாமதம் ஏண்டா?
என் கதையை கேட்காத, என் கதை பெரிய கதையாகி போச்சு.
என்னடா பெரிய கதை?
என் கதை தான் ஊரெல்லாம் காரி முயிறாங்களே.
ஏண்டா சொல்லு.
உங்கள்கிட்ட சொல்றதுக்குன்னா நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ஏ ஏ
எங்க அப்பா வந்தாரு, டே பையா பையா ஏன் பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற, ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஏ ஏ ஏ
அதுக்கு நாப்பா ஒரு பொண்ணை ஒன்று பாருப்பான்னு அவரு ஓடினாரு தேடினாரு. மேல் மருவத்தூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
மேல்மருவத்தூர்ல ஏ முடிச்சுட்டாரு.
நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
மாமியார் வீட்டில் இருக்கணும்.
மாமியார் வீட்டுக்கு போகணும். எதுக்கு போகணும்?
மறு என்ன?
அடப்பாங்க, புது மறு புள்ள மாமியாரோட மறு உன்னை போய்க்கிறேன்.
ஏ ஏ
உங்கள்கிட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும், எங்க மாமியார் சோத்துல துணியே இருக்காது.
ஏண்டா ஏண்டா பைத்தியமாடாவா?
உக்காருங்க, பைத்தியக்காசி இல்ல, மறு புள்ள மனுஷாரு கேள்விப்பட்டா போதும் எங்க மாமியார் கைங்களை நிக்காது.
ஏ கேள்விப்பட்டா போதும்.
இந்த உள்பாடத்துக்கு இட்டுப்புள்ள சொருகிக்கணும், அரக்கா பறக்கா அரக்கா பறக்கா அரக்கா பறக்கா மறு புள்ள வந்துட்டாரு, வடை ஆத்துறதும் டீ சுடுறதும்
அடே டே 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 ஏ வடை ஆத்துறது டீ சுடுறதுமா? டேய், டீ ஆத்துறதும் வடை சுடுறதும்
இப்படித்தான் ஒளிரி போடுற மென்டல் மாதிரி. என்னது வடை சுட்டு போடுறதும் காய் போட்டு தரத்தும்.
டீ ஆத்துறதும்
இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
என்ன பலகாரமா? என்னென்ன பலகாரம் தெரியலடா.
எண்ணெய் பலகாரம் தெரியாதா? நல்லா கெட்டாவட்டங்கிற சின்ன குழந்தை கேட்டா சொல்லு எண்ணெய் பலகாரத்தை பத்தி.
டேய்,
எண்ணெய் பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொறி உண்டை, ஆயப்பழம்.
வாழைப்பழம், வாழைப்பழம்
ஏன் பழ தினுசு?
பழ தினுசா? என்ன ஆப்பிளா?
ஆப்பிள் ஒரு பழமா?
சரி, சாத்துக்குடி, திராட்சை, அண்ணாச்சி பழம், சரி பலாப்பழம்.
அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி.
ஏண்டா
அந்த பழம் இலையில வச்சாங்க சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு.
இல்ல மாதுளம் பழமா?
அது ஒரு நல்ல பழம் தான் அது, சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு.
என்னதான் பழம் அது?
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆகிடுமா அது. அந்த பழம் பேர் தான் மறந்துட்டேன்.
என்னதானா பழம் அது?
அந்த பழம் பேர் அந்த பழம் பேர் தான் சப்பட்டா
ஐயோ ஐயோ, உனக்கு ஏன்டா அந்த வேலை?
பழம் பேரு.
உனக்கே அந்த வேலை?
பழம் பேரு, பழம் பேரியா?
டேய், அதுக்குன்னு ஆள் இருக்காங்க. உனக்கு அந்த வேலை என்ன பண்ணாது? சப்போர்ட்டா?
ஓ, ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் வீந்து வீந்து கவனிக்கிறாங்க மாமியார்.
சப்போர்ட்.
எங்க மாமியார் வீட்டில இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன். கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க. கடைசின்னு ஒரு பலகாரம் போட்டாங்க.
என்னடா பலகாரம்?
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
டேய், பம்பாய் பலகாரமா? இதுலடா புதுமையா இருக்கு.
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
தெரியாதுடா,
தலையெழுத்து எனக்கு. பம்பாய் பலகாரம் தெரியாதா?
தெரியாதுடா.
பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உலைக்கு போட்டு இடிச்சா ஒரு உண்டை பிடிச்சி அந்த பெருசு இருக்கும். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
டேய் டேய் டேய், அது பம்பாய் பலகாரம் இல்லடா, சிம்மிலி.
ஓ, சுமாரியா கம்பிளி கிராமத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு செய்திருந்தான் சிமிலின்னு பேர் வச்சு.
டேய் சிம்மிலிடா,
அப்போ ரொம்ப வறுமை நாட்டில். அப்போ இப்போ அந்த எங்கே தமிழ்நாட்டில் எவன் செய்கிறான்? இப்போ எல்லாம் பாரம்பரியத்தையே மறந்துட்டானுங்க. 1000 தூக்கி பாக்கெட்டில் போகிறான், ஒரு பேக்கரியில் நோயிறான், 2 கேரி பேக் பிடிச்சி வீட்டுக்கு வரான். இந்த பாரம்பரியத்தை சேர்த்து தமிழ்நாட்டை மறந்துட்டானுங்க. இந்த பலகாரம் பம்பாயில் தான் செய்கிறானுங்க.
வேற எங்கேயும் இல்லை.
எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க, வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டினாங்க.
ஏ வெள்ளம், ஏ ஏ ஏ
உலைக்கு போட்டு இடிச்சாங்க. ஒரு 10 உண்டை பிடிச்சாங்க. ஒரு யானத்தில் வச்சாங்க. என்னை சாப்பாட்டை கூப்பிட்டாங்க. சாப்பாட்டில் உட்காந்து இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊற்றுனாங்க, 2 முட்டையை வச்சாங்க. இந்த பம்பாய் பலகாரம் 2 உண்டையை வச்சாங்க.
வச்சாங்க.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளோ டேஸ்ட் ஆகுது, அவ்வளோ சுவையாகுது.
சாப்பிட்டு ஏ அவ்வளோ ருசி. ஆஹா.
பின்னி ஒன்று கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஆ ஏன்?
புது மரும் புள்ள வண்ணா தீனி மாடா இருப்பானா வைக்கிறதுலாம் ஒரு வாரமாக செனாரிக்கினே இருக்கிறேன்.
ஆ
போய் ஜாகுறதுக்கு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ஆ திப்பிதான்,
நமக்கு அதெல்லாம் திப்பி தான். இந்த திப்பி எவ்வளோ டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த சாறு எங்கே இருக்கும்?
உண்மைதான். உரல்ல இருக்கும், உரல்ல இருக்கும்.
இடிச்ச உரல் இருக்கும். எனக்கு தூக்கமே வரல.
வரல.
ஏன் வரல?
ஏ
அந்த உரலு மேலே இது ஞாபகம். எல்லாம் பாய போடு பாடு தூங்கிட்டாங்க. நேரம் தள்ளி வெடிகால ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். தடவிக்கினே போனேன். உரலு கிடச்சிது. நல்லா உரலு உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை தலை வரல.
ஏண்டா
மேலு கல்ல ஓட்டல தலை மாட்டிக்கிச்சு.
அடா பாவி,
விடும்போது லகுவா விட்டேன். நக்கிட்டு தலை வரல. நான் பாட்டு இழுத்து கிடக்குறேன். நான் கட்டி இந்த பட்டி வேஸ்ட்டு ஆவுந்து வீந்து போயிடுச்சு.
அடா பாவி, இங்க யாருமே கிடையாது.
யாரும் இல்லையா? பிறந்த மேனியோட ஆமானாமா ஆமானாமா.
டே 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 பையா, ஆமா உனக்கு ஜட்டி போற பழக்கம் கிடையாதா?
ஓ, எனக்கு சட்டி போடுற பழக்கம் கிடையாது.
ஏண்டா?
ஜட்டி போட்டால் காயிற வெயில சைடுலாம் அறக்குது அப்படியே.
பூதேவி பூதேவி.
பிறந்த மேனியோட ஆமானாமா 4 காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன் நான் பாட்டுக்குன்னு. எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது. எருமை கண்ணு குட்டிய தென்னை மாலை கட்டி வச்சுக்குது.
கட்டி வச்சுக்குது.
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்னு. இந்த கண்ணு குட்டியை அறுத்துக்கின்னு வந்து நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அது பால் குடிக்க இறங்கிடுச்சு. அது அட பால் குடிச்சாட பரவாயில்ல, அது வர இடிக்குது.
ஐயோ, வேற என்னடா செஞ்சது?
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது. எங்கள் மாமியாருக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது.
பாண்டிச்சேரியில் கண்ணு ஊர் சேர்ந்துக்கிறோம். என்னடா காலைல மரும் புள்ள ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை இந்த கண்ணு குடி குடிக்க போதுன்னு அவங்க பாலுக்காரருக்கு சொம்புல தண்ணி மொண்டுங்கன்னு தடவிக்கினே வராங்க. எங்கள் மாமியார். நான் தான் எருமாடு மாரி தலையை விட்டுங்க கிடக்குறேன்னு. நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி மொண்டாந்து அவங்க காம்பை கொழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆடா பாவி, இங்க யாருமே கிடையாது.
யாரும் இல்லையா? எங்கள் மாமியார் கையை வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பாக்குது. ஆனால் இது வெளியே தெரிஞ்ச பெரிய வம்பா போடும் போலுக்குது. அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு வாலும் வரல. அடா இந்த காம்பு போனா போட்டோம், மற்ற காம்பு நான் பாலா கறலான்னு கைவிடு தொலைவினாங்க பாரு. எங்கள் மாமியார் சந்தேகமாகி போச்சு.
ஏண்டா எப்படி?